செய்தி நேரத்தின் பிரதான அனுசரணை பாரிஸ் லாச்சப்பல் விடி கேஷ் அண்ட் கேரி.
வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் விடி கேஷ் அண்ட் கேரி. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் விடி கேஷ் அண்ட் கேரி லாச்சப்பல்.
வணக்கம். இது IBC தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
புதிய அரசியல் அமைப்பு நிச்சயம் உருவாக்கப்படும், ஒருபோதும் பின்வாங்கல் இல்லை என்கிறது அனுர அரசு. கிளிநொச்சியில் மதுக்கடைகளுக்கு எதிராக கண்டன பேரணி, ஜனாதிபதிக்கும் மனு அளித்த போராட்டக்காரர்கள். அரிசி இறக்குமதி காலம் மேலும் நீடிப்பு, வெள்ள சேதங்களுக்கு இழப்பீடு வழங்கவும் அமைச்சரவை தீர்மானம். அரை நூற்றாண்டு திராவிட ஆட்சியில் சாதி கொடுமைகள் அதிகரிப்பு, கம்யூனிஸ்ட் கட்சியின் விமர்சனத்தால் திமுக கூட்டணியில் சலசலப்பு. ஹமாஸ் தலைவரின் படுகொலையை ஏற்றுக்கொண்ட இஸ்ரேல், காசாவில் மருத்துவமனைகள் மீது இஸ்ரேல் தொடர்ந்தும் தாக்குதல்.
இனி விரிவான செய்திகள். புதிய அரசியல் அமைப்பு நிச்சயமாக உருவாக்கப்படும் என ஸ்ரீலங்காவின் பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்தார். அரசியல் அமைப்பு உருவாக்க விவகாரத்தில் எந்த விதத்திலும் அரசு பின்வாங்காது என அவர் கூறியுள்ளார்.
இலங்கையில் தற்போதுள்ள அரசியலமைப்பிற்கு பதிலாக புதிய அரசியலமைப்பு கொண்டுவரப்படும் என்ற உறுதிமொழி மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் நாமல் கருணாரட்ன தெரிவித்தார். அதற்கு மக்கள் ஆணையம் கிடைக்கப்பெற்றுள்ளது என்றும், எனவே அந்த உறுதிமொழி நிச்சயம் நிறைவேற்றப்படும் என்றும் கூறினார். புதிய அரசியலமைப்பு தொடர்பில் மக்களின் கருத்துக்கள் உள்வாங்கப்படும் எனவும், நாட்டில் இதுவரை இயற்றப்பட்ட அரசியல் அமைப்புகளின் போது மக்களின் கருத்துக்கள் உள்வாங்கப்படவில்லை என்றும் தெரிவித்தார். இதனால் புதிய அரசாங்கத்தினால் கொண்டுவரப்படும் அரசியலமைப்பிற்கு மக்கள் அனுமதி கிடைத்ததாக இருக்க வேண்டும் என்றும், அதற்குரிய பணிகளுக்காகவே 3 வருடங்கள் என கால எல்லை குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். கடந்த கால யோசனைகளும் உள்வாங்கப்பட்டு விரைவில் அரசியலமைப்பை உருவாக்குவதற்கு எதிர்பார்ப்பதாக பிரதி அமைச்சர் நாமல் கருணாரட்ன தெரிவித்தார்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் அதிகரித்துள்ள மதுபான சாலைகளை நிரந்தரமாக மூடுமாறு வலியுறுத்தி இன்று கண்டன பேரணியொன்று முன்னெடுக்கப்பட்டது. ஸ்ரீலங்கா ஜனாதிபதிக்கு சென்றடையும் வகையில் கோரிக்கை மனு ஒன்றும் கையளிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் கடந்த அரசாங்கத்தினால் பல அரசியல் பிரதிநிதிகளுக்கு மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டதுடன் குறிப்பாக கிளிநொச்சி மாவட்டத்தில் அதிகளவான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டமை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் அதிகரித்துள்ள மதுபான சாலைகளை நிரந்தரமாக மூடுமாறும் அவற்றின் அனுமதி பத்திரங்களை இடைநிறுத்துமாறும் வலியுறுத்தி கிளிநொச்சியில் கண்டன பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த பேரணியானது மதுபோதைக்கு எதிரான இயக்கம் மற்றும் வடக்கு கிழக்கு மறுவாழ்வு அமைப்பின் ஏற்பாட்டில் இந்த பேரணி முன்னெடுக்கப்பட்டது. கிளிநொச்சி டிப்போ சந்தையில் ஆரம்பமாகி மாவட்ட செயலகம் வரை முன்னெடுக்கப்பட்ட பேரணியில் மத தலைவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பேரணியின் இறுதியில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதிக்கு சென்றடையும் வகையில் கோரிக்கை மனு ஒன்றை பதில் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் கையளிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாங்கள் ஒரு மதுபோதையற்ற தேசத்தை நோக்கி நாங்கள் நகர வேண்டும். நாங்கள் இந்த மதுபோதையற்ற தேசத்தை நோக்கி நகர்ந்தால்தான் நாங்கள் மனிதர்களாக வாழ முடியும், நல்ல பொருளாதாரம் உள்ளவர்களாக வாழ முடியும், கல்வி கற்றவர்களாக வாழ முடியும். எங்களது கல்விகளை சீரழித்து நாங்கள் எல்லோரும் மதுபோதைகளுக்கு அடிமையாக வாழ்ந்தோம் என்று சொன்னால் நாங்கள் மிருகங்களை விட மிக மோசமாக மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. ஆகவே இன்று அம்மாமார் தான் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு தான் இதனுடைய வலி வேதனை தெரியும். ஒரு நேரம் தனது கணவனோ அல்லது தனது வீட்டில் வருமானம் உழைப்பவர்கள் மதுபான சாலைக்கு காசை கொடுத்து போட்டு வந்தால் அன்று அந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுப்பதற்கு எவ்வளவு தூரம் கஷ்டப்படுவோம் என்பது இங்கே வந்திருக்கின்ற அம்மாமாருக்கு தான் தெரியும். அதனால் தான் நிறைய பெண்கள் இந்த போராட்டத்தில் பங்கு பெற்றிருக்கிறீர்கள். ஏனென்று சொன்னால் இந்த மதுபான சாலைகளால் உடனடியான தாக்கத்தை உணர்வது பெண்கள் தான். வீட்டிலே சமைப்பதற்கு காசு இல்லை என்றால் குடித்துவிட்டு வந்தவருக்கு தெரியாது. ஆனால் அங்கே அடுப்படியில் இருக்கின்ற அம்மாமாருக்கு தான் தெரியும் ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு என்ன செய்வதென்று. ஆக இவ்வாறான அதிகரித்த மதுபான சாலைகள் நிப்பாட்டப்பட வேண்டும். இந்த மதுபான சாலைகள் இருந்தால் கசிப்புகள் இல்லாமல் போகும் என்று சொல்லுகின்றார்கள். மதுபான சாலைகளை நிப்பாட்டினால் கசிப்பு உற்பத்தி அதிகரிக்கும் என்று இந்த கூற்று போலீசாருக்கான கூற்றாக இருக்கின்றது. சட்டவிரோதமாக இயங்குகின்ற கசிப்பு உற்பத்தி நிலையங்களை போலீசார் உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் அந்த அதிகாரங்களை போலீசார் எங்களுக்கு தர வேண்டும். நாங்கள் அவர்களை கட்டுப்படுத்துவோம். ஆகவே நாங்கள் சட்டத்தை கையில் எடுக்க விரும்பவில்லை. நாங்கள் கிளிநொச்சி மாவட்ட போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு நாங்கள் சொல்லுகின்ற ஒரு விடயம், கசிப்பு உற்பத்திகளை கட்டுப்படுத்த வேண்டியதும் சட்டவிரோத மது உற்பத்தியை கட்டுப்படுத்த வேண்டியதும் போலீசாருடைய பொறுப்பு. சாராய பார்களை பூட்டினால் கசிப்பு உற்பத்தி அதிகரிக்கும் என்று சொன்னால் போலீஸ் ஸ்டேஷன்களையும் பூட்டி போட்டு அவர்களும் வீடுகளுக்கு தான் செல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள போலீஸ் நிலையங்கள் இருக்குமாக இருந்தால் கசிப்பு உற்பத்திகளை கட்டுப்படுத்த போலீசாரால் முடியும், நீதிமன்றங்களால் முடியும். ஆகவே சாராய பார் அகற்றப்படுவதால் கசிப்பு உற்பத்தி ஒரு நாளும் அதிகரிக்காது. இவ்வாறான பொய் பிரச்சாரங்களை எவருமே மேற்கொள்ளக்கூடாது. போலீசார் இது தொடர்பான சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று.
இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டுள்ள அரிசியை விநியோகிக்கும் முறையில் சிக்கல்கள் காணப்படுவதை ஏற்றுக்கொள்வதாக ஸ்ரீலங்கா அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நளிந்த ஜெயதிச தெரிவித்தார். இதனை நிவர்த்தி செய்ய விரைவான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் கூறியுள்ளார். அரசாங்கம் அரிசியை இறக்குமதி செய்ய நடவடிக்கைகளை எடுத்துள்ள போதிலும் சந்தையில் அரிசிக்கு பாரிய பற்றாக்குறை நிலவுவதாக ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கும் போதே அமைச்சர் இவ்வாறு கூறியுள்ளார்.
70,000 மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய ஸ்ரீலங்கா அரசாங்கம் அனுமதி அளித்திருந்தது என ஸ்ரீலங்கா அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நளிந்த ஜெயதிச தெரிவித்தார். சதோச மற்றும் அரச பல்நோக்கு கூட்டு தாபனத்தின் ஊடாக அரிசியை இறக்குமதி செய்வதில் ஏற்பட்ட சில சிக்கல்கள் காரணமாக தனியார் துறையினருக்கும் அரிசி இறக்குமதிக்கான அனுமதி வழங்கப்பட்டது என்றும் அதன் பிரகாரம் அரசு எதிர்பார்த்த தொகை இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது என்றும் கூறினார். எனினும் அரிசியை விநியோகிக்கும் முறையில் சில சிக்கல்கள் காணப்படுவதாகவும் அரச தலையீட்டுடன் விரைவாக அனைத்து வர்த்தக நிலையங்களிலும் அரிசியை நுகர்வோர் பெற்றுக்கொள்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். தனியார் துறையில் அரசாங்கத்தால் நேரடியான சில தலையீடுகளை மேற்கொள்ள முடியாத நிலை காணப்படுகிறது எனவும் இறக்குமதிக்கான கால எல்லை ஜனவரி 10 வரை நீடிக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். குறித்த காலப்பகுதியில் எதிர்பார்த்த அளவான அரிசி சந்தையில் கிடைக்கப்பெறும் என்றும் மக்களுக்கு உரிய முறையில் அரிசியை பெற்றுக் கொடுக்கும் அதேவேளை உள்நாட்டு விவசாயிகளை பாதுகாப்பதும் அவசியமாகும் என்றும் அவர் தெரிவித்தார்.
இலங்கையின் பணம் தூயதாக்கலுக்கு எதிராகவும் பயங்கரவாதத்திற்கு நிதியிடலை ஒழிப்பதாகவும் பலமான மற்றும் செயற்திறனுள்ள கட்டமைப்பொன்று அவசியம் என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையின் நிதி கட்டமைப்பு நிலைத்தன்மையை பாதுகாத்து நாட்டின் பொருளாதாரம் தொடர்பில் சர்வதேச நம்பிக்கையினை மேம்படுத்துவதற்கும் இந்த செயற்பாடு முக்கியமானது என அவர் கூறியுள்ளார்.
இலங்கையின் பணம் தூய தாக்கலுக்கு எதிரான மற்றும் பயங்கரவாதத்துக்கு நிதியிடலை ஒழிப்பதற்கான ஆசிய பசிபிக் குழுவின் மூலம் நடத்தப்பட உள்ள இலங்கையின் பரஸ்பர மதிப்பீட்டுக்கான முக்கிய தயார்படுத்தல் கூட்டம் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று இடம்பெற்றுள்ளது. இக்கூட்டத்தில் அமைச்சர்கள், செயலாளர்கள் மற்றும் இலங்கை மத்திய வங்கியினதும் நிதியியல் உளவறிதல் பிரிவினதும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அமைச்சுக்கள், ஒழுங்குமுறைப்படுத்தல் நிறுவனங்கள் மற்றும் சட்ட அமுலாக்கல் முகவராண்மை நிறுவனங்கள் உள்ளடங்களாக தொடர்புள்ள 24 நிறுவனங்களுக்காக வடிவமைக்கப்பட்ட அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கப்பட்ட திட்டங்களை துரிதமாக நடைமுறைப்படுத்துவதன் அவசியத்தை நிதியியல் உளவறிதல் பிரிவு இங்கு வலியுறுத்தியது. நிதியியல் நடவடிக்கை செயலணியினால் தயாரிக்கப்பட்டு பரிந்துரைகள் முன்னெடுக்கப்படுவதற்கான சட்ட ரீதியிலான மறுசீரமைப்புகள் முகவர் ஆண்மைக்கு இடையிலான மேம்பட்ட கூட்டிணைப்பு அனைத்தும் உள்ளடங்கிய புள்ளி விவரங்களை பேணுதல் என்பவற்றுக்கு இந்த செயற்பாட்டு திட்டம் முன்னுரிமை அளித்துள்ளது. இந்த திட்டங்களுடன் முழுமையான இணக்கப்பாட்டினை உறுதி செய்வதற்கு பிரத்யேகமான குழுக்கள் நியமிக்குமாறும் அதன் முன்னேற்றத்தினை உன்னிப்பாக கவனிக்குமாறும் நிதியியல் உளவறிதல் பிரிவு பொறுப்புடைய அமைச்சர்கள், செயலாளர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி வலியுறுத்தினார். இந்த செயற்பாடு தொடர்பில் ஒத்துழைப்புடன் அர்ப்பணிக்குமாறு கோரிய ஜனாதிபதி இலங்கையின் நிதி கட்டமைப்பு ஸ்திரத்தன்மையை பாதுகாத்து நாட்டின் பொருளாதாரம் தொடர்பில் சர்வதேச நம்பிக்கையினை மேம்படுத்துவதற்கும் அதனூடாக சாதகமான பெறுபேறுகளை பெறவும் பணம் தூய தாக்கலுக்கு எதிரான மற்றும் பயங்கரவாதத்துக்கு நிதியிடலை ஒழிப்பதற்கு பலமான மற்றும் செயல்திறன் உள்ள கட்டமைப்பு ஒன்று அவசியம் எனவும் சுட்டிக்காட்டினார்.
யாழ் மாவட்டத்தில் அதிகளவான ஆசிரியர்கள் பணிபுரிவதனால் மீண்டும் அவர்கள் வெளி மாவட்டங்களில் பணிபுரிய வேண்டிய நிலை ஏற்படலாம் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். வெளி மாவட்டங்களில் நீண்ட காலமாக பணிபுரியும் ஆசிரியர்கள் ஆளுநரிடம் கொடுத்த முறைப்பாட்டினை தொடர்ந்தே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
யாழ் மாவட்டத்தை சேர்ந்த ஆசிரியர்கள் தாம் நீண்ட காலமாக வெளி மாவட்டங்களில் பணிபுரிவதாகவும் தமக்கான இடமாற்றங்கள் வழங்கப்படாத நிலை காணப்படுவதாக தெரிவித்து வடமாகாண ஆளுநரிடம் முறைப்பாடுகளை அளித்துள்ளனர். குறிப்பாக பல ஆசிரியர்கள் செல்வாக்கின் அடிப்படையில் தமது சொந்த இடங்களுக்கு இடமாற்றம் பெற்றுள்ளதாகவும் குறித்த விடயத்தில் தமக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் யாழ் மாவட்டத்தை சேர்ந்த ஆசிரியர்கள் வெளி மாவட்டங்களில் பணியாற்ற வேண்டும் எனவும் இதுவரையில் வெளி மாவட்டங்களில் பணியாற்றாத ஆசிரியர்களுக்கு உரிய முறையில் இடமாற்றம் வழங்கப்படும் எனவும் ஆளுநர் தெரிவித்ததுடன் வெளி மாவட்டங்களில் இருந்து யாழ் மாவட்டத்துக்கு ஆசிரியர் ஒருவர் இடமாற்றப்படும் போது அதே பாடத்துக்குரிய ஆசிரியர் வெளி மாவட்டத்துக்கு இடமாற்றப்பட வேண்டும் எனவும் தெரிவித்தார். எதிர்காலத்தில் இவ்வாறான நடைமுறைகள் உரிய வகையில் பின்பற்றப்படும் எனவும் ஆளுநர் உறுதியளித்துள்ளார்.
நத்தார் பண்டிகையை முன்னிட்டு 350க்கும் மேற்பட்ட கைதிகளுக்கு விசேட அரச பொது மன்னிப்பு வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு விடுவிக்கப்படும் 389 கைதிகளில் 4 பெண்களும் அடங்கியுள்ளதாக ஸ்ரீலங்காவின் சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கை கடற்பரப்பிற்குள் அத்துமீறி நுழைந்து கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட 17 இந்திய கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் இன்று அதிகாலை தலைமன்னார் கடற்பரப்பில் வைத்து ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இந்திய கடற்றொழிலாளர்கள் இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதனால் வடபகுதி கடற்றொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளன. இதனால் இந்திய கடற்றொழிலாளர்களை தடுத்து நிறுத்துமாறு வடபகுதி கடற்றொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட 17 இந்திய கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட 17 கடற்தொழிலாளர்களும் தலைமன்னார் கடற்படை முகாமில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். விசாரணைகளின் பின்னர் அவர்கள் மன்னார் மாவட்ட கடற்தொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டு அவர்கள் ஊடாக நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். இதேவேளை கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டதால் தங்கச்சி மடம் கிராமத்தில் இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் பண்டிகை கருப்பு கிறிஸ்துமஸ் ஆக மாறிவிட்டதாக கடற்தொழிலாளர்களின் உறவினர்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் அவர்களை உடனடியாக விடுதலை செய்ய தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். கைது செய்யப்பட்ட 17 கடற்தொழிலாளர்களில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த உறவினர்களான 8 பேர் உள்ளடங்கி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
அம்பாறை கல்முனை வடக்கு ஆதார வைத்தியசாலை வளாகத்திற்குள் அத்துமீறி உட்பிரவேசித்த இருவரை கல்முனை தலைமையக காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். வைத்தியசாலையின் பாதுகாப்பு பணிக்கு பொறுப்பான அதிகாரியினால் கல்முனை தலைமையக காவல் நிலையத்தில் மேற்கொண்ட முறைப்பாட்டிற்கு அமைய இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கல்முனை வடக்கு ஆதார வைத்தியசாலை வளாகத்திற்குள் அத்துமீறி உட்பிரவேசித்த இருவரை கல்முனை தலைமையக காவல்துறையினர் நேற்று மாலை கைது செய்துள்ளனர். கைதானவர்கள் கல்முனை மாநகரில் உள்ள பிரபல ஆடையகம் ஒன்றின் பணியாளர்கள் என்பதுடன் குறித்த வைத்தியசாலை பணியாளரின் முன் அனுமதியின்றி சுத்தியலுடன் வைத்தியசாலைக்குள் பிரவேசித்து சந்தேகத்துக்கு இடமாக நடமாடி முரண்பாடான கருத்துக்களை வைத்தியசாலை பாதுகாப்பு உத்தியோகத்தர்களிடம் தெரிவித்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து பாதுகாப்பு பணிக்கு பொறுப்பான அதிகாரியினால் கல்முனை தலைமையக காவல் நிலையத்தில் மேற்கொண்ட முறைப்பாட்டுக்கு அமைய இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். எனினும் நாட்காட்டிகளை அரசு தனியார் திணைக்களங்களுக்கு வழங்குவதற்காக சென்றதாக கைது செய்யப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களை விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் வைத்தியசாலை பணிப்பாளர் உள்ளக விசாரணை ஒன்றினை மேற்கொண்டு வருகின்றார்.
அம்பாறை பொத்துவில் பகுதியில் இருந்து பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பொதுமகன் ஒருவர் கடந்த 17ஆம் திகதி நடைபயணத்தை ஆரம்பித்த நிலையில் இன்று கிழக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தை சென்றடைந்துள்ளார். நாட்டின் சிறுபான்மை மக்களது அரசியல் தீர்வாக அதிகார பரவலாக்க முறைமை முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் இதன் மூலம் இனங்களுக்கிடையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியும் என அவர் தெரிவித்துள்ளார்.
இந்த நாட்டிலே வாழ்கின்ற சிறுபான்மை மக்களான tamil முஸ்லிம் மக்களுக்கும் அரசியல் அதிகார பரவலுக்கான அதிகாரங்களை வழங்க வேண்டும். அதே போன்று இனவாதம், மதவாதம், மார்க்கவாதம், பிரிவினைவாதம், முதலாளித்துவவாத கொள்கை மயமாக்கல் மூலம் உழைக்கும் வர்க்கமான மக்களை அரசியல் அந்த கொந்தராத்தின் மூலம் பிரித்தாளுகின்ற அந்த மாஃபியா கொள்கைக்கு அப்பால் இந்த தொழிலாளர்கள் வர்க்கத்தின் அரசியல் பாதுகாப்பு உரிமை அந்த மக்கள் மயமாக்கப்பட வேண்டும். அதே போன்று இன்று பூலோக அரசியல் நிகழ்ச்சி நிரலில் சுருக்கமாக நாங்கள் சொல்ல போனால் இந்த IMF என்று இந்த கூறுகின்ற அந்த நிகழ்ச்சி நிரல், WT உலகமயமாக்கல், திறந்த பொருளாதார கொள்கை, தனியார் மயமாக்கல் கொள்கை மூலம் இன்று ஏற்பட்டிருக்கின்ற தங்கி வாழும் நாடுகளுக்கு ஏற்பட்டிருக்கின்ற அந்த சவால்களில் இலங்கையும் ஒரு நாடாக இருக்கின்றது. இந்த இலங்கையிலே அந்த அவ்வாறான நிகழ்ச்சி நிரல்களில் இருந்து இந்த இலங்கை நாட்டின் தாய்நாடு இறையாமை, பாதுகாப்பு, நிலையான பொருளாதார கொள்கையை தேசிய ரீதியிலே சகல ஐக்கிய அந்த இன மத மொழிகளுக்கு அப்பால் அனைவரும் ஒட்டுமொத்தமாக இளைஞர் என்ற அடிப்படையிலே அதை கட்டியெழுப்ப வேண்டும்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
புதிய அரசியல் அமைப்பு நிச்சயம் உருவாக்கப்படும், ஒருபோதும் பின்வாங்கல் இல்லை என்கிறது அனுர அரசு. கிளிநொச்சியில் மதுக்கடைகளுக்கு எதிராக கண்டன பேரணி, ஜனாதிபதிக்கும் மனு அளித்த போராட்டக்காரர்கள்.
அரிசி இறக்குமதி காலம் மேலும் நீடிப்பு. வெள்ள சேதங்களுக்கு இழப்பீடு வழங்கவும் அமைச்சரவை தீர்மானம். அரை நூற்றாண்டு திராவிட ஆட்சியில் சாதி கொடுமைகள் அதிகரிப்பு. கம்யூனிஸ்ட் கட்சியின் விமர்சனத்தால் திமுக கூட்டணியில் சலசலப்பு. ஹமாஸ் தலைவரின் படுகொலையை ஏற்றுக்கொண்ட இஸ்ரேல். காசாவில் மருத்துவமனைகள் மீது இஸ்ரேல் தொடர்ந்தும் தாக்குதல்.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.